இன்னைக்கு சில பேரண்ட்ஸினுடைய கவலை, கண்ணீர், வேதனை என்ன தெரியுமா? என்னை பார்த்துக்க யாருமே இல்லை ஃபாதர், என் பையன் என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறான் ஃபாதர், என் பொண்ணு என்னை பார்த்துக்க மாட்டேங்குது ஃபாதர். எத்தனை குழந்தைங்க இருக்குது? 2 குழந்தை இருக்குது. ஆண்டவர் 3வது குழந்தை தான் அதுக்கான ஆசீர்வாதத்தை கொடுத்துருப்பார். இருக்கலாங்க, நீங்கள் பெத்தெடுக்காத குழந்தை ஆண்டவர் ஆசீர்வதிச்ச குழந்தையா இருக்கலாம். எங்கள் அம்மா ஒரு தடவை எங்களுடைய வீட்டில் ப்ரேயர் நடந்தது. அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. நாங்களாம் சின்ன பையன். நான் கேட்டேன், என்னம்மா ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ அம்மா சொன்னாங்க, இல்லைடா ஏதோ பிரதர் ப்ரீச்சிங் பண்ணிட்டு இருந்தார். அவர் சொன்னார், சரி அபார்ஷன் அப்படின்றது பாவம்னு சொல்லும் பொழுது தெரியாத வயசில் அபார்ஷன் இல்லை, அம்மாவுக்கு மிஸ்கேரேஜ் ஆகிப்போச்சு. நாங்கள் இப்போ 3 பேர் இருக்கிறோம். முதல்ல ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே மிஸ்கேரேஜ் ஆகி இறந்துருக்கு. அப்புறம் அண்ணன் பிறந்தாங்க, 3வது அக்கா பிறந்தா. அதோட போதும்னு நினச்சிருந்தாங்கன்னா நான் போயிச்சுல, என் வாழ்க்கை போச்சுல. எங்கள் அம்மா நினச்சிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு இல்லை, எங்கள் அப்பா நினச்சிருந்தாங்கன்னா நான் இன்னைக்கு இல்லை. எல்லாம் ஒரு தியான மையத்தை இன்னைக்கு இப்படி ஒரு தியானம் நடத்துறதுக்கு நான் இங்கே நின்று இருக்க மாட்டேன். நான் இப்படி ஒரு குருவானவர் உருவாயிருக்க மாட்டார். பிறக்கவே இல்லைன்னா எப்படிங்க? ஆண்டவர் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது 4வது குழந்தைய, 3வது குழந்தையிலே நிறுத்தி இருந்தாங்கன்னா பலுகி பெருகுங்கள். அப்ப ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை வாங்காம இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க. என் பையன் என்னை பார்க்கல, என் பொண்ணு என்னை பார்க்கல, என் குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லை, என் குடும்பத்தில் வேலை இல்லை. ஆண்டவர் கொடுக்க வேண்டியிருந்த ஒரு 3வது குழந்தை இருந்திருக்கலாம் உங்களோட வீட்டில்.